அனுமன் தாகம் தீர்த்த ஆறுமுகப் பெருமான். மனித இனம் முதன் முதலில் தோன்றிய இடம் குறிஞ்சி நிலமாகும். முருகன் குறிஞ்சி நிலக் கடவுள். மலையும் மலை சார்ந்த இடங்களும் குறிஞ்சி நிலமாகும். உருவ வழிபாட்டில் தொன்மையானது முருகன் வழிபாடாகும். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பார்கள். அத்தகைய பேரருள் பெற்ற முருகன் இந்த வழியாக சஞ்சீவி மலையை தூக்கிச் சென்ற அனுமனுக்கு அருள் செய்து தன் இருப்பிடத்தை அமைத்துக் கொண்டுள்ளார். அந்த இடம் கோயம்புத்தூர் அருகே உள்ள அனுவாவி மலையாகும். அனு என்பது அனுமன் என்னும் ஆஞ்சநேயரை குறிக்கிறது. மேலும் வாவி என்பது தமிழில் நீர் வளம் என்று பொருள்படும். எனவே அனுவாவி என்பது ஆஞ்சநேயருக்காக தோன்றிய நீர் ஆதாரம் என்று பொருள். காலப்போக்கில் அந்த பெயர் அனுவாவி என்று மாறிவிட்டது. அனுமனின் தாகம் தீர்த்த ஆறுமுகப் பெருமான் உருவாக்கிய மலை இது என்று புராண கதைகள் கூறுகின்றன. வடக்கே குருவிருட்ச மலை, தெற்கே அனுவாவி மலை, மேற்கே கடலரசி மலை என்று திக்கெல்லாம் சூழ்ந்து நிற்க ஏறத்தாழ ஒரு பசுமை பள்ளத்தாக்கில் வீற்றிருக்கிறது முருகப்பெருமான். இந்த இடம் மூர்த்தி தலம், தீர்த்தம் என்றும் மூவகையில் சிறப்புடையது. அனுவாவி என்பதற்கு சிறிய குளம் என்று பொருள். கோவில் பகுதியில் ஒரு பெரிய மரம் அடர்ந்து பரந்து வளர்கிறது. அருகில் அகத்தியர் ஆசிரமமும் அதில் சித்த வைத்தியசாலையும் இருக்கிறது. பசுமை படர்ந்த மலைகள் கண்ணுக்கு விருந்தளிக்கின்றன. அந்த அற்புதமான சூழல் மனதிற்கு அமைதியை கொடுக்கிறது. பிரம்மாண்டமான நுழைவாசல் வரவேற்கிறது. அதன் மேலே வளைவில் சுப்பிரமணிய கணபசீஸ்வரம் என்ற பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நுழைவு வாசலில் நின்று பார்த்தாலே மேலே முருகன் கோவில் மிக அருகில் இருப்பது போல் தோன்றுகிறது. ஆனால் அடிவாரத்திலிருந்து நானூற்றி இருபத்தி மூணு படிக்கட்டுகளை கடந்து செல்ல வேண்டும். அடிவாரத்தின் முன்மண்டபத்தில் வழித்துணை விநாயகர், கொஞ்சம் மேலே போனால் இடும்பன் சந்நிதி. மலை அடிவாரத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு கோவில் அமைந்துள்ளது. கருவறையில் வள்ளி தேவயானையுடன் முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். முன் மண்டபத்தில் விநாயகரும் முருகப்பெருமானின் படை தளபதி வீரபாகுவும் வீற்றிருக்கின்றனர். ஆஞ்சநேயர் வடக்கு நோக்கி உள்ளார். நவகிரக சந்நிதி உள்ளது. சிவபெருமான் அருணாச்சலேஸ்வரர் அருள்கிறார். இந்த பகுதி ஒரு வற்றாத நீரூற்று பாய்கிறது. இந்த நீரூற்று உச்சி கோடையில் கூட ஒருபோதும் வறண்டு போவதில்லை என்று வியப்பாக இருக்கிறது. இந்த வற்றாத நீரூற்றுக்கு பின்னால் ஒரு கதையும் உள்ளதாம். இலங்கையில் ராவணன் மீதான யுத்தத்தை ராமர் தொடங்கினார். அந்த ஒரு கட்டத்தில் ராவணனின் மகன் கொடுத்த அம்பின் வீரியத்தால் லக்ஷ்மணன் வானரப் படையின் ஒரு பகுதி என்று பலரும் மயங்கி விழுந்தனர். அவர்கள் காப்பாற்ற இமயமலைத் தொடரில் உள்ள சஞ்சீவி மலையை வளர்த்திருக்கும் சில மூலிகைச் செடிகள் தேவைப்பட்டது. அதை கொண்டு வர அனுமன் சென்றார். அவர் சஞ்சீவி மலையை பெயர்த்து எடுத்துக் கொண்டு வானில் பறந்து சென்றபோது அவருக்கு தாகம் ஏற்பட்டது. அவருக்கு முருகப்பெருமான் தன் வேல் கொண்டு ஒரு சுனையை ஏற்படுத்தி ஆஞ்சநேயரின் தாகத்தை தீர்த்துள்ளார் என்கிறது இவ்வாலய தல வரலாறு. இந்த கோவில் அமைந்துள்ள பகுதி நேர் தென்புறத்தில் மருதமலை உள்ளது. இவ்வாலயத்தில் குழந்தை வரம் வேண்டுபவர்கள் தொடர்ச்சியாக ஐந்து செவ்வாய்க்கிழமைகளில் வழிபாடு செய்தால் பலன் கிடைக்கும். திருமண தடை உள்ளவர்கள் இந்த முருகனுக்கு தாலி, ஆடை போன்றவற்றை காணிக்கை செலுத்தி கல்யாண உற்சவம் நடத்துவது வழக்கமாக உள்ளது. இவ்வாலயம் தினமும் காலை ஆறு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை திறந்திருக்கும். அமைப்பிடம்: கோவை உக்கடத்தில் இருந்து எண் இருபத்தாறு ஏ எண்ணுள்ள பேருந்தில் காந்திபுரம், துடியலூர் வழியாக அனுவாவி கோவிலுக்கு செல்லலாம்.